ஐயா ஐயா, மைக்கேல் ராஜையா வீடு தானே?
நில்லுமா. இதான் என்ன வேணும்?
என் பொண்ணு அநியாயமா ஒருத்தன் கெடுத்துட்டான். பிடிக்காத கால் இல்ல, கெஞ்சாத ஆள் இல்ல, எல்லாரும் கைவிரிச்சுட்டாங்க. மைக்கேல் ராஜையா கிட்ட போய் சொல்ல சொன்னாங்க. அவர் மூலமாக என் பொண்ணுக்கு ஒரு வாழ்வு கிடைக்காதான் நீங்க வந்து. மகாராஜா இருக்காங்களா?
இத பாரு, இங்க வந்து இந்த மகாராஜா, மந்திரி, எம்எல்ஏ, எம்பி, எம்எல்சி இப்படிலாம் சொன்னா ஒண்ணும் ஒர்க் அவுட் ஆகாது. நேரா போய் மகனேன்னு கதறுங்க, காரியம் நடக்கும். போங்கம்மா.
நீ மகராசனா இருக்கணும்ப்பா.
வீட்டுக்குள்ள போன்னு சொன்னதுக்கே என்ன மகாராஜா ஆக்கிட்டாங்க. நாடு உருப்பட்டாப்புலதான்.
தலைவா, இப்படி துப்பாக்கியால சுட்டு புறாவை பீசு பீசா ஆக்கிட்டீங்க. கடாயில போட்டு சுட்டு இருந்தா காரமா வாய்க்கு ருசியா சாப்பிட்டு இருக்கலாம்.
நான் சைவம், புறாலாம் சாப்பிடறதில்ல.
அப்ப சுட்டீங்க.
சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னேன், சுட மாட்டேன்னு சொல்லியே. கையில துப்பாக்கி இருந்தது, எதிர்க்க யாரும் இல்ல, புறாதான் இருந்தது, சுட்ட.
நல்ல வேளை நான் வரல.
நீ வந்திருந்தா ஒன்ன சுட்டிருப்ப.
இவங்க பரம்பரைக்கே கையில துப்பாக்கியே கொடுக்க கூடாது. தலைவா, தலைவா, ஒண்ணும் இல்ல.
ஐயா, மைக்கேல் ராஜையா முத்துக்குமாரோட பையன் என் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாயா. இப்ப அவ கர்ப்பமா இருக்கா. அந்த எம்பி கால்ல போய் விழுந்தா போடி நாயேன்னு எட்டி உதைச்சிட்டாரு. ஐயா, நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்.
ஏ கிழவி, ஏந்திரி, நீ காலில் விழுந்து ஒப்பாரி வைக்க வேண்டிய மைக்கேல் ராஜ் நான் இல்ல. உடனே ஏஞ்சிட்டா பார். என்னடா இது, ஒழுங்கா தொழில் செஞ்சுமா சம்பாரிச்சமா சந்தோஷமா இருந்தமான்னு இல்லாம கிழவி காலில் விழுந்தாலும் உடனே உதவி செய்ய போயிடுவானே. இவன் என்ன நாளைக்கு எலெக்ஷன்ல நிக்க போறானா? யாரு காலிலே தெரியாம விழுவுறா? இவெல்லாம் எங்கடா ஒழுங்கா ஓட்டு போட போற? எதை சின்ன பொண்ணு காலில் விழுந்தா நியாயம், உதவி செய்யலாம். டேய், நீ இந்த கிழவி கூட்டு போ அவங்கிட்ட.
அதுதானே. அம்மா, இது என் காலு. ஒருவேளை நீ என் காலில் விழுகிறது தெரிஞ்சது என் வேலையே போயிரு. எந்திரி. பெரியம்மா, மைக்கேல் ராஜ் பூஜை அறையில இருக்காரு. நேர போய் அவர் காலில் மகனேன்னு விழுந்துரு. அப்புறம் நினைச்சபடி உன் மகளுக்கு கல்யாணம் நடக்கும். மகனே மறந்துடாத, வா.